தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். வடகிழக்கு இந்தியாவில் நிலக்கரி சுரங்க விபத்து, வெடிப்பில் 18 பேர் உயிரிழப்பு. வட இந்தியாவின் மேகாலயா மாநிலத்தில் சட்டவிரோதமாக இயங்கிய நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடிப்பில் குறைந்தது 18 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. ஈஸ்ட் ஜெயின்டியா ஹில்ஸ் மாவட்டத்தின் தொலைதூர வனப்பகுதியில் அமைந்துள்ள இந்த சுரங்கத்தில் வியாழக்கிழமை காலை 11 மணியளவில் விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இதுவரை 18 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் 8 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்து நேரத்தில் எத்தனை பேர் சுரங்கத்தில் இருந்தனர் என்பது தெளிவாக தெரியவில்லை. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இன்னும் சிலர் சிக்கியிருக்கலாம் என அச்சம் உள்ளது. மாநில காவல்துறை உயரதிகாரி விகாஷ்குமார் கூறுகையில், இந்த விபத்து ராட்ஹோல் சுரங்க தொழில் காரணமாக ஏற்பட்டதாக தெரிவித்தார். குறுகிய சுரங்கங்களில் டைனமைட் பயன்படுத்தி நிலக்கரியை எடுத்துச் செல்லும் இந்த ஆபத்தான முறைக்கு தடையிருந்தும் மாநிலத்தில் இது தொடர்ந்து நடைபெறுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளில் மேகாலயாவில் ஏற்பட்ட மிக மோசமான சுரங்க விபத்துகளில் இதுவும் ஒன்றாகும். உயர் நிலக்கரி தேவை, வறுமை, தொலைதூர பகுதிகளில் பலவீனமான கண்காணிப்பு, அரசியல் ஆதரவு குற்றச்சாட்டுகள் ஆகியவை பாதுகாப்பற்ற ஒழுங்கற்ற சுரங்க தொழிலை தொடரச் செய்கின்றன என அதிகாரிகளும் சமூக ஆர்வலர்களும் கூறுகின்றனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 24 ரூபாய் 18 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 50 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் 58 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 309 ரூபாய் 37 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.179 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 551 ரியால்கள், ஒரு பவுன் 4408 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 14,090 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 1,12,720 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.